வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி குறிப்பாக NPP கட்சியை பற்றியதும் NPP கட்சியின் ஆட்சியை பற்றியதும் அனுரா அவர்களை பற்றியதும் செய்தியாக இருக்கிறது. ஆம், செய்திக்குள் போவோம். கிளீன் லங்கா இப்படியான பல விடயங்களை புதிதாக கொண்டு வந்திருக்கிறது NPP கட்சி. இது அனைத்து ஊடகங்களிலும் போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வாசகமாக இருக்கிறது. சுத்தமான இலங்கை, கிளீன் லங்கா. இந்த கிளீன் லங்காவுக்குள் வெறும் சுற்றுச்சூழல் மட்டும் அடங்கவில்லை, அலுவலகத்திலே இருக்கின்ற ஊழல்களை சுத்தப்படுத்துகின்றோம், நாடு பூராகவும் அடிமைப்பட்டிருக்கின்ற போதை வஸ்து கலாச்சாரத்தை சுத்தப்படுத்துகின்றோம். அதே வேளைகளில் பள்ளி செல்ல வேண்டிய பிள்ளைகள் வேலைக்கு செல்வதும் சோம்பலாக வீட்டில் இருப்பதும் ஊர் சுற்றுவதையும் சுத்தப்படுத்தி கல்வி சேவையை சுத்தப்படுத்துகின்றோம், நீதி சேவையை சுத்தப்படுத்துகின்றோம், நிதி சேவையை சுத்தப்படுத்துகின்றோம் என்று பல விடயங்கள், ஒழுக்க சேவை, ஆன்மீக சேவை என்று அவரவர் தொழுகின்ற ஆன்மீக சேவையை குற்றம் இல்லாமல் துவேஷம் இல்லாமல் ஒருவருடைய ஆன்மீகத்தையோ ஒருவருடைய மொழியோ நிறத்தையோ மற்றவர்கள் தூசிக்க கூடாது என்ற போர்வையிலே அதனை சுத்தப்படுத்துகின்றோம். இப்படி பல சுத்தங்கள் இந்த கிளீன் லங்காவுக்குள் அடங்குகின்றது என்பதை அவர்கள் பல தடவைகள் பல NPP கட்சி பிரமுகர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனை பொதுவாக இதன் பழி சுமத்துபவர்கள் முதலிலே அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உள்நாட்டிலும் சரி, வெளிநாடுகளில் சென்றும் சரி, அவர்கள் பல விடயங்களை மாற்றங்களை முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு விடயத்தை அவர்கள் இப்பொழுதுதான் விதையை நாட்டியிருக்கிறார்கள், அது வீரியமான விதையை நாட்டியிருக்கிறார்கள். அந்த விதை விருட்சமாகுவதற்கும் முளைப்பதற்கும் அதற்கான நீரையும் பசலையையும் உரத்தையும் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனை மக்கள் அவர்களோடு நின்று ஆதரித்து இட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வெற்றி விழாவை கொண்டாடிய போது வந்து திரண்டு வாழ்த்திய மக்கள் கூட்டத்தை வைத்து நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே வேளையிலே எதிர்க்கட்சியாக இருக்கட்டும், இவர்களை பிடிக்காதவர்களாக இருக்கட்டும், அந்த கட்சியினர் இவர்கள் மீது ஒவ்வொரு குற்றங்களை சுமத்துகிறார்கள். ஊழல்களை தட்டி கேட்கவில்லை, ராஜபக்ச குடும்பத்தினுடைய சேர்த்து வைத்திருக்கின்ற உகண்டாவில் இருக்கின்ற சொத்தை கண்டுபிடிக்கவில்லை, இப்படி பல விடயங்களை இவர்கள் தேர்தல் அறிக்கையில் கூறினார்கள், செய்யவில்லை. ஆனால் அனைத்தையும் அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சில விடயங்கள் துப்பு துலக்குகின்ற புலனாய்வு பிரிவு மூலமாகத்தான் செய்ய வேண்டும். அந்த தகவல்களை ஊடகத்தின் ஊடாக வெளியிட முடியாது. ஏன்? அந்த புலனாய்வு துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒவ்வொரு துறைகளுக்கும் பொறுப்பாக இரகசியத்தை துப்பு துலக்குகின்ற அந்த அதிகாரிகள் ஜனாதிபதிக்கு கூட அந்த அறிக்கையை உடனடியாக கொடுக்க முடியாது. அது இலங்கை சட்டமும் சரி, உலக நாட்டிலே இருக்கிற சட்டமும் சரி, அதுதான் சரியும். ஜனாதிபதியாக இருந்தாலும் எடுத்த எடுப்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து ரிப்போர்ட்டு பதிவுகளையும் அங்கே கொடுக்க முடியாது. சரி, அப்படி இருக்கின்ற பொழுது ஊடகங்களுக்கு தெரிவதற்கு சாத்தியம் இல்லை. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அது ஒரு புறம் இருக்க, உண்மையிலே கிளீன் லங்கா என்பதை ஒரு சிலர் வெறும் சுற்றுச்சூழல் லங்கா என்பதை மாத்திரம்தான் எடுத்து புனைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, அவர்கள் புதிதாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஊழல்களை ஒரு யாழ் கச்சேரியில் புகுந்து பார்த்தால் எவ்வளவு ஊழலாக இருந்த கச்சேரி, எவ்வளவு சோம்பலாக இருந்த கச்சேரி இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை போய் பார்க்க வேண்டும். அங்கே இருப்பவர்களுக்கு லஞ்சத்தை கொடுத்து பாருங்கள் வாங்குகிறார்களா என்று. அங்கே சுற்றி அவர்களை கண்காணிப்பவர்களும் பலர் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு அலுவலகங்களும் இருக்கிறது. அந்த வகையிலே கிளீன் லங்கா என்பது வெறும் சுற்றுச்சூழலை பற்றியது மாத்திரமல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் அனுரா அவர்களின் என்பிபி கட்சியின் நகர்வுகள் நிச்சயமாக நாட்டின் நன்மைக்கும் மக்களுடைய நன்மைக்காகவும் சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் முடிந்தவரை முடியாதவரை கூட அவர்கள் இரவு பகலாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மற்றும் அவர்களுக்குள்ளேயே சில கருப்பாடுகள், சில மோசடிகள் இருப்பதாக அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதனையும் அவர்கள் உடனடியாக துப்புரவு செய்கிறார்கள், களை எடுக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். பல செயற்பாடுகளின் ஊடாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே நிச்சயமாக மக்கள் இந்த என்பிபி கட்சியிலே நம்பிக்கை வைக்க வேண்டும். நிச்சயமாக அடுத்தடுத்து வருகின்ற வருடங்களில், அடுத்தடுத்து வருகின்ற நகர்வுகளில் நிச்சயமாக இவர்கள் முடிந்தவரை இப்படி கரல் பிடித்து போயிருக்கின்ற, துருப்பிடித்து போயிருக்கின்ற இந்த இலங்கையை மெல்ல மெல்ல தட்டி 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 அந்த துருவை எடுத்து அவர்கள் புதிதாக உங்களுக்கு இலங்கையை அலங்கரித்து, இலங்கை மகளை அலங்கரித்து உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆனால் சில எதிர்க்கட்சிகளோ ஊழல்வாதிகளோ பொறுக்க முடியாதவர்களோ தோற்றவர்களோ செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு செய்ய முடியாமல் இருந்தவர்களோ நிச்சயமாக இவர்கள் மீது குற்றம் கூறத்தான் செய்வார்கள். காரணம், அடுத்த தேர்தலிலே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இவர்களிலே தேவையற்ற பிழைகளையும் தேவையில்லாத பிழைகளையும் இல்லாத பிழைகளையும் சுமத்தி தாங்கள் வருவதற்கு கூட்டம் கூட்டமாக, அதாவது ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளை தூசித்து வந்தன. அதாவது அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் பழிகளை போட்டு வந்தார்கள், விமர்சித்தார்கள். இப்பொழுது அவர்களே ஒன்றிணைந்து நிற்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர்கள் இணைந்து நிற்கின்ற கட்சிகளோடு கட்சிகளை பற்றி கூறியதெல்லாம் பொய்யா? நிச்சயமாக பொய்தான். அந்த விடயங்களை நீங்கள் அறிந்து, யார் சுமந்திரன் ஸ்ரீதரனை தூசித்தாரா, ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் அவர்களை தூசித்தாரா, சஜித் அவர்கள் ரணில் அவர்களை தூசித்தாரா, ரணில் அவர்கள் சஜித் அவர்களை தூசித்தாரா, இப்படியான செயற்பாடுகள் நடைபெற்றது. இப்பொழுது ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள். அப்படியானால் அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் சுமத்தப்பட்ட குற்றங்கள், பேசிய வார்த்தைகள், கண்டுகொண்ட தவறுகள் அனைத்தும் தவறு. இவர்களுடைய பிரச்சாரத்திற்காக, மக்களிற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக செய்த வேலை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர்கள் ஒன்றாக நிற்கிறார்களாக இருந்தால் அவர்களுடைய கொள்கைதான் என்ன என்பதை மக்கள் கேட்க வேண்டும். ஆனால் என்பிபி கட்சி அப்படியல்ல. அவர்கள் கூறிய செயலை, வாயில் கூறிய செயலை செயற்பாடாக செய்து கொண்டு வருகிறார்கள். சீனாவுக்கு சென்று சில சில ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறார்கள் மற்றும் அமெரிக்காவுக்கு செல்ல போகிறார்கள். அதே வேளையிலே இந்தியாவுக்கு சென்று முக்கியமான இலங்கை மக்களுக்கு, இலங்கையின் வருங்கால முன்னேற்றத்திற்கு ஏற்றவாறு சில ஒப்பந்தங்களை செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக அயல் நாடுகளின் ஒத்துழைப்பு, உலகளாவிய ரீதியிலே வல்லரசுகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு சிறிய நாடு வளர்ச்சி அடைய முடியாது. அவர்கள் தங்களுடைய கடன்களை தீர்த்து கொள்ள முடியாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே இப்படியான செய்திகளை தொடர்ந்தும் அறிவதற்கும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். அத்தோடு கூட எங்கள் முகநூல் பக்கத்தையும் நீங்கள் லைக் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் இந்த செய்திகள் பிடித்திருந்தால் தயவு செய்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து கேட்டுவிட்டு அதற்கான கருத்துக்களை, சரி தவறு என்ற கருத்துக்களை உங்களோட மனதுக்கு எது படுகிறதோ அதை எழுதுங்கள். உண்மையான கருத்துக்கள் எழுதலாம். சரியாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பார்வை கோணங்கள் சில வேளைகளில் சிலது தவறாக இருக்கலாம், முழுவதும் தவறாக இருக்கலாம், சில வேளைகளில் அது சரியாக இருக்கலாம். அதனை நீங்கள் குறிப்பிடுகின்ற பொழுதுதான் எங்களால் அதை மாற்றி அமைக்க முடியும் சரியாக இருந்தால். ஆனால் தயவு செய்து நுனிப்புல் மேய்வது போல மேலால் ஹெடிங்கை, அதாவது தலைப்பை மாத்திரம் பார்த்துவிட்டு அல்லது மேல் ஒரு குறிப்பிட்ட தகவல்களை பார்த்துவிட்டு மாத்திரம் சரி என்று வாழ்த்துவதோ அல்லது தவறு என்று தூத்துவதோ தயவு செய்து செய்யாதீர்கள். முழுமையாக பாருங்கள், முழுமையாக கேளுங்கள், அதன் பிற்பாடு நீங்கள் அதனை செய்யுங்கள். தயவு செய்து அதனை செய்யுமாறு Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.